Good morning children. இன்னைக்கு உ ஊ உயிரெழுத்துக்குரிய சொற்களை பார்ப்போமா? உரல், உ உரல், உ ர இல் உரல், உ லி உளி, உ ல இக்கை உலக்கை, உ ல இக்கை உலக்கை. உரல், உளி, உலக்கை. சரிங்களா? ஊ எழுத்துக்குரிய சொற்கள் பார்ப்போமா? ஊதல், ஊதல்னா விசில். ஊ த இல் ஊதல். ஊ சி ஊசி. ஊ இன் ஜ இல் ஊஞ்சல். மறுபடியும் ரீகால் பண்ணுவோமா? அ ஆ இ ஈ உடைய எழுத்துக்குரிய சொற்கள். அணில், அம்மா, அப்பா. அடுத்து ஆல படிச்சிருப்பீங்க. ஆலமரம், ஆடு, ஆந்தை, இலை, இறகு, இஞ்சி. அடுத்தது ஈக்கள், ஈட்டி, ஈச்சமரம். இதெல்லாம் நான் உங்களுக்கு லாஸ்ட் வீக் சொல்லி கொடுத்துருந்தேன். இதெல்லாம் மறுபடியும் உ ஊ வரைக்கும் நீங்கள் படிச்சிருக்கணும். தங்கங்களா, லாஸ்ட் வீக் நிலா பாடல் பாடினீங்களா? வீட்டில் வாத்து பாடலெல்லாம் பாடினீங்களா? இந்த வாரம் காக்கா பாடல் பாடுவோமா? வாங்க காக்கா பாடல் பாடுவோம். இந்த காக்காவுடைய பாடல். கருப்பு மூக்கு காக்கா, கழுத்தை நீட்டு காக்கா, கருப்பு மூக்கு காக்கா, கழுத்தை நீட்டு காக்கா, கா கா என கரைந்திடு, எல்லோரையும் சேர்த்திடு, கா கா என கரைந்திடு, எல்லோரையும் சேர்த்திடு, இனத்தை கொஞ்சம் கூப்பிடு, இந்தா சோறு சாப்பிடு, இனத்தை கொஞ்சம் கூப்பிடு, இந்தா சோறு சாப்பிடு. வீட்டில் பாடி பாருங்க. இன்னொரு சின்ன பாடல் பாடுவோமா? ஆசை பட்டணம் போகலாம் பாடலாமா? பட்டணம் போகலாம், பட்டு சட்டை வாங்கலாம், பட்டம் விட்டு மகிழலாம், பண்டம் வாங்கி தின்னலாம், பூங்கா போய் ஆடலாம், புதிய நட்பை தேடலாம், அழகு பேனா வாங்கலாம், ஆசை தீர எழுதலாம். பட்டணம் போகலாம்னா சிட்டிக்கு போகிறது. பட்டு சட்டைனா நல்லா பார்டர் வச்ச பட்டு நீங்கள் பாவாடை செய்வீங்க. இப்போ கேர்ள்ஸ் எல்லாம் பட்டு பாவாடை, பசங்களாம் பட்டு கோட் ஷர்ட் எல்லாம் போடுவீங்கள்ல, அதை தான் சொல்கிறேன். பட்டம்னா உங்களுக்கு தெரியும் கைட்டு. பண்டம்னா நமக்கு தேவையான சாப்பிட்ற பொருள் வாங்கி சாப்பிட்றது. பூங்கானா பார்க்குக்கெல்லாம் போகிறது. புதிய நட்புனா நல்ல ஃப்ரெண்ட்ஸுகளை தேடுறது. பேனா பென்ஸு, பேனானா பென் தெரியும் உங்களுக்கு, பென் வாங்கி எழுதி பார்க்கறது. ஆசை தீர எழுதி பார்த்து அது சந்தோஷமாக எழுதி பழகிறது, அதைத்தான் இந்த பாடலில் சொல்லப்படுது. சரிங்களா? சரி, நாம் காக்கா பாடல் பாடினோம். காக்கா எப்படி கரையும்? கா கான்னு கரையும்னு படித்தோம். பட்டணம் போகலாம் இந்த ஆசை பாடல் என்ன பார்த்தோம்? நிறைய ஒவ்வொரு வேர்ட்ஸுக்கான பொருளும் நாம் பார்த்தோம். இனி வந்து நாம் தாவரங்கள், விலங்குகள், இது வரைக்கும் நாம் விலங்குகள் பார்த்தோம். இனி ஒவ்வொரு காய்கறிகள் மற்ற நிறைய உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. அதையும் நாம் இன்னைக்கு பார்ப்போம். சரி பாருங்க, பழங்கள் இருக்கா, காய்கறிகள் இருக்குது, பறவைகள் இருக்குது. பாருங்க, பறவைகள் பார்ப்போமா ஃபஸ்ட்டு, அடுத்தது காய்கறிகள் பார்ப்போம். பறவைகளில் பாருங்க, நம்ம வீட்லலாம் இருக்குமே சேவல், வாத்து, புறா, காகம். இப்போ நம்ம காகம் பாடல் பாடணுமா? காக்கா அப்படின்னு சொல்லுவோம், காகம் தான் சொல்லணும். குயில், கிளி, பேரட்டுக்கு என்ன? கிளி. மயில், பீகாக்கு என்ன பேர்? மயில். அப்போ சேவல், வாத்து, புறா, காகம், குயில், கிளி, மயில். இதை வீட்டில் படிச்சுட்டு வாங்க, அம்மாட்ட சொல்லி பாருங்க. சரிங்களா? அடுத்து காய்கறிகள் பார்ப்போமா? அவரைக்காய் வீட்டில் இருக்கா? அவரைக்காய் வீட்டில் வச்சுருக்கீங்களா? அம்மாட்ட எந்த காய் அவரைக்காய்னு கேட்பீங்களா? பூசணிக்காய். பூசணிக்காய் பார்த்துக்கிறீங்களா? அம்மாட்ட கேட்டு எந்த காய்மா பூசணிக்காய்னு கேட்கணும். கத்தரிக்காய், வெண்டைக்காய். இந்த மாதிரி வெண்டைக்காய் கத்தரிக்காயெல்லாம் சாப்பிட்றது நமக்கு நல்லது உடம்புக்கு. சுரைக்காய், புடலங்காய். பாருங்க, முருங்கைக்காய், முருங்கைக்காய் தெரியும் உங்களுக்கு. பாகற்காய் சாம்பாருக்கு போடுவாங்களா முருங்கைக்காய்? அடுத்து பழங்கள் பார்ப்போமா? பழங்கள் வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், கொய்யாப்பழம், மாதுளை, பப்பாளி, அன்னாசி பழம், திராட்சை பழம். வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், கொய்யாப்பழம், மாதுளை, பப்பாளி, அன்னாசி பழம், திராட்சை பழம். சரிங்களா? அந்த பழங்களும் வீட்டில் படிச்சுட்டு வாங்க. பைனாப்பிளுக்கு என்ன சொல்லுவோம்? அன்னாசின்னு சொல்லுவோம். திராட்சைக்கு உங்களுக்கு தெரியும். மாதுளை, போமோகிரானட்டுக்கு மாதுளைன்னு சொல்லுவோம். பப்பாயாக்கு பப்பாளி. பலாப்பழம் பாரு, ஜாக் ஃப்ரூட்டு. கொய்யாப்பழம் கேளுங்க, குவாவ சொல்லுவீங்க. அடுத்தது மாம்பழம் மேங்கோ. வாழைப்பழம் பாருங்க, இந்த மாதிரி பனானா, மேங்கோக்கு எல்லாம் ஒவ்வொன்றுக்கும் தமிழ் வேர்ட்ஸு நல்லா படிச்சுட்டு வாங்க. சரிங்களா?
போன வாரம் உயிரெழுத்துக்கள் படிச்சு வேணாமா? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஆயுத எழுத்து அக் படிச்சிட்டோம். இந்த வாரம் மெய்யெழுத்துக்கள் படிப்போமா ஓரலாம்? இதெல்லாம் நீங்கள் எழுதி பழகணும். இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இய், இர், இல், இவ், இள், இல், இட், இன். புரிஞ்சுதுங்களா? இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இய், இர், இல், இவ், இள், இல், இட், இன். சரிங்களா? இது இந்த வாரம் படிச்சுட்டு வாங்க. இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்குறத அப்பப்போ படிச்சுட்டு அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு வரணும். நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட்ணும். ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது. கொரோனா டைமு, அதனால் அம்மா அப்பாட்ட அடம் பிடிக்காமல் நீங்கள் வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிடாம வெஜிடபிள்ஸ், நல்ல ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்ணும். சரிங்களா? போமோக்ரானட்லாம் இன்றைக்கி படித்தோம்ல, நான் இன்றைக்கி சொல்லி கொடுத்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வீட்டில் சாப்பிட்டு பழகணும். சரிங்களா தங்கங்களா? Okay, thank you.